ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காமில் அப்பாவி இந்துக்களை சுட்டுக் கொன்ற பயங்கரவாதிகளின் வெறியாட்டத்துக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்தது இந்தியா. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் கோட்டைகள் மீது குண்டு வீசி அவர்களை அழித்தது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழக பாஜ சார்பில் சென்னையில் தேசிய கொடியேந்தி அமைதி பேரணி நடந்தது.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்த இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மாநில தலைவர் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணி முடிவில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் வீர மரணமடைந்த நமது வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதமர் மோடிக்கும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் இந்த பேரணி நடத்தப்பட்டது.
மனைவி முன்னாலே கணவனை சுட்டுக் கொன்ற கொடூரம். அது மட்டுமல்ல, ஒரு பெண் சொல்லுகிறாள், என்னையும் சுட்டுக் கொல் என்று சொல்லும் போது அவன் சொல்லுகிறான், இந்த தீவிரவாதி, உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு, அதற்காக உன்னை உயிரை விட்டு வைத்திருக்க என்று சொன்னான். ஆனால் நம்முடைய மோடி எப்படிப்பட்ட மோடி என்பது இவர்களுக்கு தெரியாது. இரண்டு பெண்களை அனுப்பி ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகளை சுட்டு கொன்று, நீ யமனிடம் போய் கேள் மோடி யார் என்று சொன்னால் யமனுக்கே டாட்டா காட்டக்கூடியவர் எங்களுடைய மோடி என்பது இந்த பாகிஸ்தான் அந்த வார்த்தையை சொல்ல இந்த பாகிஸ்தான் அவர்கள் அதை கேப் போட்டுக்கிறேன், அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். யாரிடம் வாலாட்டுவது? காங்கிரஸ் ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி, நரேந்திர மோடியுடைய ஆட்சி. உலகெங்கும் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறார்கள். ஆனால் இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட தலைவன், இறைவனாலே உருவாக்கப்பட்ட தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். எச்சரிக்கிறேன், வேறு யார் வேண்டுமானாலும் வாலாட்டலாம், நரேந்திர மோடி அவர்களிடம் போய் வாலாட்டினால் வாலை ஒட்ட நறுக்குவது மட்டுமல்ல, குடிப்பதற்கு கூட உனக்கு தண்ணீர் கிடைக்காது. சிந்து நதி தண்ணீர் உனக்கு கிடைக்காது. உன்னுடைய ஏடிஎம் பேங்க்ல நீ பணம் எடுக்க போனா பணம் கிடையாது.
IMF, international monitoring fund, உனக்கு பணம் தர மறுக்கிறது, உனக்கு கடன் தர மறுக்கிறது. காரணம் மோடி எடுத்த 12 நாள் நடவடிக்கை.
இன்றைய காஷ்மீர் பிரச்சனை ஏன் வந்தது, யாரால் வந்தது? 47ல் பாகிஸ்தான் 4000 இராணுவ வீரர்களை அனுப்பி முழு காஷ்மீரையும் கைப்பற்றியது. அப்பொழுது ராஜா ஹரிசிங் அவர்கள், நான் இந்தியாவோடு இணைந்து விடுகிறேன், என்னுடைய ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை காப்பாற்றுங்கள்னு இந்திய அரசாங்கத்திட்ட கேட்டார். நம்ம இராணுவம் மிக திறமையாக போராடி 2/3 பங்கு காஷ்மீரை மீட்டது. ஆனால் இராணுவத்தையும் கன்சல்ட் பண்ணாமல், யாரையும் கேட்காமல் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு செய்த தவறான காரியம் யூனிலேட்ரல் சீஸ்ஃபயர், ஒருதலை பட்சமாக போர் நிறுத்தம் அறிவித்தார். அன்னைக்கு நம்ம இராணுவம் அறிவிக்கும் பொழுது எங்கே இருந்ததோ அங்கே நிற்குது. அதுதான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். மீதி இடம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கிறது. நேரு 2 நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தா இந்திய இராணுவம் அந்த இடத்தையும் மீட்டு இருக்கும். ஆகவே முதல்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறதுக்கு the folly of Jawaharlal Nehru was responsible. ரெண்டாவது, 1971ல் மிக பராக்கிரமத்தோடு போரிட்டு இந்திய இராணுவம் பங்களாதேஷை விடுவித்து வெற்றி கண்டது. ஆனால் அன்னைக்கு 93,000 பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், பிரிசனர் ஆஃப் வார். ஆனால் இதில் சிம்லாவில் ஒப்பந்தம் போடும் பொழுது திருமதி காந்தியும் புட்டோவும் கையெழுத்திடும் பொழுது என்ன கேட்டிருக்கணும்? நீங்கள் கைப்பற்றி வச்சிருக்கிற பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை ஒப்படைச்சா இந்த 93,000 பேர் பாகிஸ்தான் வருவான். அது சொல்லி இருந்தா நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இன்னைக்கு இருக்காது. ஆனால் சிம்லாவில் எந்த விதமான கண்டிஷன் இல்லாமல் நம் மண்ணை திரும்ப பெறாமல் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை எதிர்த்து ஒப்பந்தம் போடுகின்ற இடத்திலேயே போராடியவர் யார் தெரியுமா? ஜனசங்க தலைவராக இருந்த திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். ஆகவே காங்கிரசினுடைய 2 பேரும் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி செய்த தவறின் காரணமாக இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் பீட்டர் அல்போன்ஸும் பேசலாமா?
ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தில் பேசுகிறார், இந்தியாவில் ராணுவ தளவாடங்கள் எதுவும் செய்துவிட முடியாது, மேக் இன் இந்தியா இந்தியாவிற்கு பலி தராது, பலன் தராது. ஆனால் ராகுல் காந்தி அவர்களே, இன்று இந்த தீவிரவாத தாக்குதலில் பிரதானமான உபயோகப்படுத்தியது பாரத தேசத்திலும் இங்கே உற்பத்தியான ராணுவ தளவாடங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மட்டுமல்ல, இந்தியாவில் உற்பத்தியான, இந்தியாவில் செய்யப்பட்ட எதுவும் ராணுவத்திற்கு பலன் தராது என்று சொன்னீர்களே, ரத்தத்தை சிந்திய நமது ராணுவ வீரர்கள் அத்தனை பேரும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டவர்கள், இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டவர்கள். ஆக மேக் இன் இந்தியா என்றால் ஒவ்வொரு ராணுவ வீரரும் இந்த இந்தியாவில் மேக் இன் இந்தியாவால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆக இந்த ரத்தம் என்பது, இன்னும் சொல்ல போனால் பாரத பிரதமர் உலகிற்கே வழிகாட்டியாக இருக்கிறார். எப்படி? பொதுமக்களின் உயிரை பலி வாங்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே பலி வாங்க முடியும் என்பதை உலகிற்கு எடுத்து காண்பித்திருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள். அவருக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நாம் இந்த கூட்டத்தை நாம் இங்கே கூடியிருக்கிறோம்.